குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் காரின் பயணத்தை தவிர்த்து பாருங்கள். உங்க கார் பெட்ரோலே குடிக்காது. கார் வைத்திருப்பவர்கள் அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் கார் தானாகவே அதிகமான பெட்ரோல் குடிக்கிறது போல ஒரு உணர்வு வந்திருக்கிறதா? முந்தைய மாதத்துடன் ஒப்பிட்டால் இப்போதும் அதே தூரம் தான் ஓட்டுறீங்க. ஆனால் பெட்ரோல் செலவு மட்டும் ஏறிக்கிட்டே இருக்கா? அப்படின்னா கார் என்ஜின் பிரச்சனையா, டயர் பிரஷர் குறைச்சலா என்று எண்ணி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், இந்த மாற்றத்திற்கு பல சமயங்களில் நாமே தெரியாம ஒரு தவறு பண்ணிருப்போம். அது இரவில் வண்டி ஓட்டும் பழக்கத்துல உள்ளது என்பதை பெரும்பாலோர் நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. இரவு நேர பயணத்தில் சாலை தெளிவா தெரிய ஹெட்லைட்டை பீம்ல வைக்கிறோம். அதுல தவறு இல்ல. ஆனா அந்த ஹை பீமுடைய நீண்ட நேரம் தொடர்ந்து பயன்படுத்தும் பழக்கம் தான் நம்மை அதிகமான பெட்ரோல் செலவுக்குள்ளாக்கும். ஹை பீம் என்றாலே அதிக மின்சார நுகர்வு. காரின் பேட்டரி மட்டுமல்லாமல் மின் தேவையை நிறைவேற்ற கார் இன்ஜின் கூட அதிக வேலையை செய்ய தூண்டப்படுகிறது. இதனால் பெட்ரோல் ஏறுவதற்கான அளவு கூடுகிறது. அதனால்தான் ஹை பீம் முக்கிய நிபந்தனைகளுக்கு மட்டும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை போக்குவரத்து விதிகளில் சொல்லப்பட்டுள்ளது. முக்கியமான விஷயம், ஹை பீமால் ஏற்படும் பார்வை பாதுகாப்பு. எதிரே வர வாகன ஓட்டுநருக்கு ஹை பீம் நேராக விழும்போது சில வினாடிகள் பார்வை குறைய வாய்ப்பு இருக்கு. அது போதும் ஒரு விபத்துக்கு காரணமாக. எனவே இது உங்கள் செலவை மட்டுமல்ல, மற்றொருவரின் உயிரையும் பாதிக்கக்கூடிய காரணம். சில வாகனங்களில் ஹெட்லைட் கோணம் தவறாக அமைந்திருக்கும். இதனால் சாலையை எட்டாத வெளிச்சம் வீணாக மின் சக்தியை உபயோகிக்கிறது. இது வெளிச்ச வேலையை மட்டுமல்ல, காரின் மொத்த மின்சாரம் இயக்கப்படும் முறை குறைந்து மைலேஜ் குறைய வழி செய்யும். சில புதிய வாகனங்களில் ஆட்டோ ஹெட்லைட் என்ற அம்சம் இருக்கும். காரை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது வெளிச்சம் தானாகவே ஹை பீம்ல செலுத்தப்படும். இதை லோ பீம்க்கு திரும்ப மாற்றாமல் விட்டுவிட்டால் நீண்ட நேரம் வண்டி ஓடும் போது அந்த விளைவு நேரடியாக உங்க பெட்ரோல் டேங்கில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இரவில் ஹை பீம் வைத்திருப்பதால் கார் ஃபியூஸ், ஹெட்லைட் புல் மற்றும் மின் பொருட்கள் விரைவில் பழுது பிடிக்கும். ஒவ்வொரு மாதமும் கூடுதலாக செலவிட வேண்டிய நிலையை இது உருவாக்கும். ஹெட்லைட் அதிக வெப்பம் கொடுப்பதால் தானாகவே சில கார்கள் வயரிங் பிரச்சனையும் உண்டாக்கும். ஹை பீம் முக்கியமாக தேவைப்படும் இடங்கள் பாலங்கள், அலைமோதி சாலைகள் அல்லது மலைப்பாதைகள் இவற்றில் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். நகரங்களில், குடியிருப்பு பகுதிகளில், வேக கட்டுப்பாட்டு மண்டலங்களில் ஹை பீம் தவிர்க்கப்பட வேண்டும். இவை சட்ட ரீதியாகவும் சொல்லப்பட்டுள்ளன. இதற்கு ஒரே தீர்வு, ஒவ்வொரு பயணத்துக்கும் முன் உங்கள் ஹெட்லைட் பீம் நிலையை பார்த்து சரி செய்வது. சற்று பயணிக்கும் போது லோ பீம்ல வைக்க பழகுங்கள். மேலும் உங்கள் ஹெட்லைட் கோணத்தை மாதத்தில் ஒரு முறை சர்வீஸில் செக் செய்யுங்கள். இது உங்கள் கார் மைலேஜை மேம்படுத்தும்.
எளிய பழக்க மாற்றங்கள் மட்டும் பெரிய வாகன செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். உங்கள் கார் மீது நீங்கள் வைத்திருக்கும் அக்கறையையும் உங்கள் செலவுகளை தானாகவே கட்டுப்படுத்தும். ஹெட்லைட் பீம் ஒரு கண்ணுக்கு தெரியாத சின்ன விஷயம்தான். ஆனா உங்க செலவுக்கும் பாதுகாப்புக்கும் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் சக்தி கொண்டது. இன்று இரவிலேயே உங்கள் ஹெட்லைட் பீம் லெவலை சரி செய்யுங்கள். அது ஒரு நல்ல வழக்கமாக மாறட்டும்.